ஜோதிடம் கணிதம், அது என்றைக்கும் தப்பாகாது. கணிக்கிறவங்க வேணால் தப்பாக கணிக்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டு தான் என்றைக்குமே. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அது இப்போ நான் வந்து உங்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னு கூட சொல்ல முடியும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து விஜய் அரசியலுக்கு கண்டிப்பா வர போறாரு. கூட்டணி வச்சாதான் அவரால் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போ நான் அந்த டைம் பிரசனத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தாராளமாக வைப்பார், தாராளமாக வைப்பார், தாராளமாக வைப்பார், கூட்டணி வைப்பார்.
ம் கூட்டணி வைப்பார்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய வெறும் எண்களை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பலன்களை சொல்ல முடியுன்றதான் இந்த எண்ணியல் பிரசன்னம் அப்படின்றது. சொல்லப்போனால் ஜோதிடம் அப்படின்றதே கணிதம் தான். எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு கணிச்சு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை பற்றி சொல்கிறது தான் வந்து ஜோதிடமே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பிரபல ஜோதிடர், அதாவது எண்ணியல் ஜோதிடர் தமிழ்பாலன் சார் இருக்காரு. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
itamilthaai நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், பொதுவாக நிறைய பேருக்கு வந்து இப்போ ஜாதகத்தில் ஆர்வம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜாதகம் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து பெரும்பாலும் வந்து இந்த டைம், எங்கே பிறந்தாங்க, எத்தனை மணிக்கு பிறந்தாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் இப்போ நான் ஒரு புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ண போகிறேன்னா அது எனக்கு எப்படி நடக்கும், எப்படி போகும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து இப்போ உங்களை பார்க்குறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த டைம் பிரசனம்னு அதோ சொல்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்ல முடியுமா?
இப்போது நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னம் அப்படின்றதே அந்த நேரத்துக்கு சொல்கிறது தான். இது வந்து ஏற்கனவே நிறைய முறைகளில் இருக்குது. இப்போ ஜாமக்கோல் அருடமும் பிரசன்னம் தான் அது. இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எம்எஸ்டி எண்ணியல் பிரசன்னம்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் அப்படின்ற இது இருக்காது சில பேர்த்துக்கிட்ட. டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்க பிறந்த நேரம் தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வச்சு கூட சொல்லிடலாம். சில பேருக்கு அதுவும் இருக்காது. இப்போ அவங்க கால் பண்ணி கூப்பிட்றாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த நேரத்தை வச்சுக்கிட்டு கூட நம்ம வந்து பலன்கள் சொல்ல முடியும்.
ஓகே.
அது இல்லாமல் அவங்க மனசில் ஒரு நம்பரை சொல்ல சொல்லி சொல்லலாம். அப்போது வெறும் எண்களை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பலன்களை சொல்ல முடியுன்றதான் இந்த எண்ணியல் பிரசன்னம் அப்படின்றது.
இதில் வந்து எல்லா கேள்விக்கும் நம்ம பதில் சொல்ல முடியும். இது வந்து உதாரணமாக வந்து ஊரில் வந்து பூ போட்டு பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா கோவிலில்?
ம் ஆமா, அந்த காலத்துல.
கிட்டத்தட்ட அதே தான். ஆனால் இதில் நம்ம இன்னும் அக்யூரேட்டாக சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட எண்கள் இருக்குது. ஸோ அப்போ எண்கள் அப்படின்றது கிரகத்தை குறிக்குது அப்படின்றதால ஸோ அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம பலன்களை சொல்லிடலாம். சொல்லப்போனால் ஜோதிடம் அப்படின்றதே கணிதம் தான். அது வந்து ஒரு கணிதம். எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு கணிச்சு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை பற்றி சொல்கிறது தான் வந்து ஜோதிடமே. ஸோ அப்போ நம்மக்கிட்ட எண்கள் இருக்கும்போது அதை வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கான பலன்களை சொல்லிட முடியும்.
ஓகே, ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ நிறைய பேர் வந்து அந்த பிறந்த டைம் கரெக்டாக வச்சிருப்பாங்க, அக்யூரேட்டாக இருக்கும், எந்த வருடம் எந்த ஊர் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக வச்சிருப்பாங்க. ஸோ அதை வச்சு ப்ரெடிக்ட் பண்ற நிறைய விஷயமே வந்து தப்பா போகுது. அப்படி இருக்கும் போது அந்த டைமை வச்சு நீங்க அந்த நம்பர்ஸை வச்சு சொல்றீங்களே, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் முதல்ல விஷயம் சொன்னீங்க இல்லையா, ஒரு பிறந்த நாள் நேரத்தை வச்சு கணிக்கிறதே தப்பாக போகுது அப்படின்றது வந்து நான் என்னால் ஏற்றுக்கல. ஏன்னா அதாவது நான் சொல்கிறேனே, ஜோதிடம் கணிதம், அது என்றைக்கும் தப்பாகாது. கணிக்கிறவங்க வேணால் தப்பாக கணிக்கலாம். ஸோ அதனால் அது தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே,
ஒன்று ஒன்று ரெண்டு தான் என்றைக்குமே. நான் வேணால் அதை மூணு சொல்லலாம், நீங்கள் நாலு சொல்லலாம்.
ஆமா.
ஸோ அது சரின்றதான். அதுபோல் இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேனே, எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா என்னுடைய ஆய்வு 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 உட்பட்டது. நான் எந்த அளவுக்கு அதை வந்து ஆய்வு பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த அளவுக்கு அது தெரியும் அப்படின்றதான். இது ஏற்கனவே இந்த உலகத்தில் இருந்த ஒரு விஷயந்தான். அதாவது எண்கள் அப்படின்னும் போது கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு.
ம் கரெக்டு.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான பலன்களை சொல்லிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட சொல்லலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே செவன்ட்டி பர்சன்ட் எனக்கு ஓகே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ என்ன அப்படின்னா அதற்கான அந்த வேவ் லென்த் அந்த டைமில் நமக்கு செட் ஆகணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அது இப்போ நான் வந்து உங்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னு கூட சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் எனக்கு ஒரு கால் பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கலர் போட் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, பக்கத்தில் என்ன இருக்குது, இதெல்லாமே சொல்ல முடியும்.
ஓ,
ஸோ இது எல்லாமே சாத்தியமான விஷயந்தான். இது வந்து எல்லாமே கிரகத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதை என்னென்ன டைம் பார்க்கும்போது ஒரு நம்பர் காமிக்குது. ஸோ அந்த நம்பருக்கு ஒரு கிரகம் இருக்குன்றது விஷயம் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். பொதுவாக அது யார் வேணாலும் வந்து ஆர்வம் இருந்துச்சுன்னா கற்றுக்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன்.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் யதார்த்தமான ஒரு பதில் சார். அதாவது கணிக்கிறது வந்து என்னைக்குமே தப்பா போகாது, யார் கணிக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னீங்க.
நிச்சயமாக. ஆமாம்,
வாஸ்தவம் தான். இப்போ நம்பர்ஸ் இதுக்கும் கிரகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க?
அதான் மேம், இப்போ ஒரு மொத்தம் ஒம்பது நவகிரகம்னு சொல்கிறோம். அதுலேயே நவ அப்படியே ஒம்பதுன்றது வந்துருச்சு. ஸோ எல்லாமே எண்கள் தான், கிரகம் மட்டும் கிடையாது. நீங்கள் எது பேசினாலுமே வா உங்கள் வாழ்விலே எண்கள் சார்ந்தது தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சவுண்ட்லேருந்து தான் உலகம் வந்துச்சு, சவுண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்ணம் சொல்கிறோம். இந்த சவுண்ட், அந்த ஒலி ஒலி சேர்ந்தது அப்படின்றதுக்கு உருவம் கொடுக்குறோம். அந்த உருவத்தில் ரொம்ப முக்கியமானதாக உலகம் முழுக்க இன்றைக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் தான். இப்போ நம்ம இங்கே ஒன் சொல்கிறோம், ஒன்றுன்னு சொல்கிறோம், அவங்க ஏக் சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் பொருள் என்னமோ அந்த ஒன்றை குறிக்கிறதா, அவ்வளோதான்.
அர்த்தம் ஒண்ணுதான்.
அப்போது அந்த நம்பர்ஸ் அப்படின்றது இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. எப்படி வண்ணங்கள் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதோ அப்படி தான் நம்பர்ஸ் அப்படின்றதும். அப்போது கிரகங்கள் தான் ஒட்டுமொத்தமாக இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகம் இருக்குது. நம்ம பூமி பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகம் இருந்தாலும் நாம் ஜோதிடத்துக்கு எடுத்துக்கிறத ஒன்பது கிரகங்களை வச்சு நம்ம பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த அந்த கிரகத்துக்குன்னு ஒரு நம்பர் இருக்குது.
ம்
கிரகத்துக்கு எப்படி ஒரு வண்ணம் இருக்கோ கிரகத்துக்கு ஒரு எண்களும் இருக்குது. அப்போ எண்கள்னா அந்த கிரகத்துடைய தன்மையை நம்ம சொல்லிட முடியும்.
ம்.
அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். அதை அடிப்படையாக வச்சு தான் எண்ணியல் ஜோதிடம்ன்றதே வந்து உருவாச்சு.
ஓகே, இப்போ ஓகே இப்போ ஒரு கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து விஜய் அரசியலுக்கு கண்டிப்பா வர போறாரு, வருவாரு கண்டிப்பா.
ஏற்கனவே அரசியல தானே இருக்கார் அவர்.
அதுதான் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா அவரால் ஜெயிக்க முடியுமா?
அப்புறம்
ஏன்னா கூட்டணி வச்சாதான் அவரால் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, உங்கள் கேள்வி என்ன? அதாவது அவர் கூட்டணி வைப்பாரா மாட்டாரா அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க, சரிங்களா?
கூட்டணி வைப்பாரா மாட்டாரா? அப்படி வைக்கிறதா இருந்தா யார் கூட வைப்பார்?
இப்போ நான் அந்த டைம் பர்சனத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தாராளமாக வைப்பார், தாராளமாக வைப்பார், தாராளமாக வைப்பார், கூட்டணி வைப்பார்.
ம், கூட்டணி வைப்பார்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய ஆளுங்கட்சியோடு வைக்கிறதுக்கானது அதிகமாகவே இருக்குது.
ஓ
அப்படி இல்லாட்டினா எதிர்கட்சி ஏதாவது, அதாவது இப்போது மாநில கட்சிகளோடு வைக்கிறத விடவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
ஓ ஓகே ஓகே okay
நிச்சயமாக கூட்டணி வைப்பார். கூட்டணி வைக்கிறதோடு இல்லாமல் அடுத்து அமைய போகிற அந்த ஆட்சியில் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர், அந்த கட்சியிலேருந்து ஒரு அமைச்சர் பதவி அப்படின்றது உறுதியாக கிடைக்கும் அந்த கட்சிக்கு.
ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து இப்போ பொலிட்டிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து ரொம்ப நிறைய மாற்றங்கள் வரும், அதுவும் இல்லாமல் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து அரசியல்வாதிக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஜோதிடர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது உருட்டுன்னு சொல்ல வரீங்களா, இல்லை உண்மையாலுமே நிறைய அரசியல் தலைகளுக்கு ஆபத்து இருக்கா?
அதுதாங்க, இது எப்படி நான் உருட்டுன்னு சொல்ல முடியும்? முதல்ல என்னன்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காரு அவரு, ஸோ அவருடைய ஆய்வு அப்படி சொல்லுது. பொதுவாக இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதாவது இப்போ ஜோதிடத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஒரு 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 கிரகம் வந்து தலைவர் அப்படின்னு இருக்கும், இந்த கிரகம் தளபதி, இந்த கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது பொதுவாக பாரம்பரிய ஜோதிடத்தில் விதி. இப்போ எண்ணியல் ஜோதிடப்படி இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னா அது ஒன்பதாம் நம்பரை குறிக்குது. ஸோ செவ்வாய் ஆண்டு அப்படின்றதால செவ்வாய் அப்படின்னாலே இங்கே போர் அப்படின்றது தான், சண்டை, போர், எதிரும் புதிருமான விஷயங்கள். அது குடும்ப பிரச்சனையாக இருந்துச்சுனாலும் அதுதான். செவ்வாய்னா காதலும் செவ்வாய் தான் குறிக்கும். அப்போது காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம், உட்கட்சி பூசல், அரசியல் அப்படின்னா இப்போ வெளிநாடு அப்படின்னா வெளி இரண்டு நாட்டுக்குள்ள நடக்கிற சண்டைகள், இதெல்லாம் இயல்பாகவே நடக்கும். அப்போ கண்டிப்பாக இங்கே விபத்து அப்படின்றது நடந்து தான் தீரும்.
ம்
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பை உறுதி செய்கிற ஆண்டாவும் இது கண்டிப்பாக இருக்கும். அப்போ அவர் சொன்ன விஷயங்கள் அவருடைய முறையில் சரிதான். அதே தான் இந்த வருஷமும் சொல்கிறேன். இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சியாக இருந்துச்சுன்னா உட்கட்சி பூசல்ன்றது ரொம்ப ரொம்ப எளிதாக நடந்துக்கிட்டே இருக்கும். சொல்லப்போனால் தலை தலைமை பதவிக்கான போட்டி அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து தொடர்ச்சியாக உட்கட்சி பூசல் தான் இருக்கும். எதிர்கட்சி, அதாவது இப்போ ரெண்டு கட்சி இருக்குன்னா இவங்க அவங்கள திட்டுவாங்க, அவங்க அவங்கள திட்டுவாங்க தான் பார்த்துருப்போம்.
ம்
இப்போ அப்படி கிடையாது. ஒரு கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்க அவங்கள அவங்கள குறை சொல்லிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அடிச்சுக்கிறாங்க. ஆமா.
ஆனால் அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம்
ஸோ அப்படின்னும் போது தலைவர் அப்படின்ற இடத்த வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் அப்படின்றதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் இந்த கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது சூரியன் ஆண்டு அப்படின்றதால நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்ன்ற சொல்லை சொல்ல அடிப்படையாக வச்சுட்டு இருக்கிற யார் வேணாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி பார்த்தா இங்கே யாரும் நிறைய பேர் தலைவர் தான். ஸோ தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்ம பலன்களை சொல்லிட முடியும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து அந்த எண் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து ஒரு சில பேர் வந்து மூட நம்பிக்கையா வந்து தப்பா எடுத்துக்கிறாங்க. இந்த எட்டாம் நம்பர்ல வந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு அன்லக்கி பீப்புள் அப்படின்றாங்க. ஆனா எட்டாம் நம்பர்ல பிறந்த நிறைய பேர் வந்து சினிமால சாதிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து பெரிய பெரிய விஐபிஸும் ஆயிருக்காங்க. இது வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த எண்களும் சரி, இல்லை எந்த ராசியும் சரி, இல்லை எந்த விதமும் தானாக வந்து நல்லதையும் பண்ணிடாது, கெட்டதையும் பண்ணிடாது. அது அதோடைய வேலையை மட்டும்தான் பண்ணும். நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான். ஒரு ஒருமே எடுத்துக்கோங்க, ஒரு நீங்கள் ஒரு காய்கறி இருக்குது சரிங்களா, ஒரு மா மாம்பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவாக ஜூஸ் ஆகிடாது. ஸோ அதுவாக வீணாக போகாது. அதை நாம் போட்டு குடித்தோம்னா ஜூஸ் ஆகிடும், அதை அப்படியே விட்டால் அடுக்கி போயிடும், அவ்வளோதான். அப்படி தான் எல்லா கிரகமுமே.
ம்.
நீங்கள் அந்த எட்டாம் நம்பரை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா, எட்டு அப்படின்றது சனி பகவானை குறிக்கக்கூடியது அப்படின்றதால பொதுவாக கொஞ்சம் ரொம்ப தாமதமாக இருக்கும், சோம்பேறித்தனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடும் சொற்களை பேசக்கூடியது அப்படின்றதால ஒரு பயம் இருக்கும். அதனால தான் நான் ஒரு போன வாரம் கூட ஒரு பதிவு எழுதியிருப்பேன். சனி பெயர்ச்சியை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தலைகீழ மாறிடும், அப்புறம் வந்து சில பேருக்கு அவ்வளோதான் வாழ்க்கை.
ஆமா, புரட்டி போட போகுது, முடிஞ்சது சோலின்றாங்க.
இப்போ என்னன்னா நமக்கு ஒரு ரூட் எங்கே போகிறோன்ற இடம் நமக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து பயணிக்கலாம். அப்புறம் எப்படி போகணும்னு தெரிஞ்சுட்டா போதும். நம்ம போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா தடை இருக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தடையெல்லாம் சரி பண்ணிட்டு போவோம், அவ்வளோதானே.
உஷாரா இருப்போம்.
தெரியலன்னா அப்படித்தான். அப்போது சனி பயிற்சியோ இல்லை குரு பயிற்சி என்ன வேணால் பயிற்சி இருக்கட்டும், நீங்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் பற்றி நீங்கள் பேசிட்டு இருந்தால் சொல்கிறேன். நீங்கள் அகத்தூய்மை புறத்தூய்மை அந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா சனி பகவானை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது பொதுவாக எல்லாருக்குமே பொருந்தும். அது எட்டாம் நம்பருக்கு எந்த நம்பர்காரங்களுக்குமே சரி, அவங்களுக்கு அமையறதை யாராலையும் தடுக்கவே முடியாது. அந்த எட்டு அப்படின்றது சனி பகவானை குறிக்கிறதால பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஸோ அப்படி ஒரு அவசியம் கிடையாது. எந்த எண்ணை சார்ந்தாலும் அவங்க அதாவது அவங்களுக்கு விதிக்கப்பட்டது தான், அதை மாற்றுறதுக்கானது கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் ஈஸியாக நம்ம லைஃப் அமைச்சிக்கலாம் அப்படின்றது தான். அது எண்ணியல் ஜோதிடமாக இருக்கட்டும், பாரம்பரிய ஜோதிடமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஜோதிடம்ன்றது அதுதான், ஜாதகம்ன்றது தான். நமக்கு சாதகமாகவும் நம்ம திடமாக இருக்கிறதுக்காகவும் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு எண்ணியல் அது, அவ்வளோதான்.
இப்போ பொதுவாக உங்ககிட்ட வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரசன்ன ஜாதகம் பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த நேரத்தை வச்சு என்ன மாதிரியான கேள்விகள் வச்சு மக்கள் உங்ககிட்ட கேட்பாங்க?
அதிகமாக கேட்குற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வி தான் அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு வேலைக்கு போகிறேன், ஓகேங்களா, கிடைக்குமா கிடைக்காதா, நான் பணம் எனக்கு கொடுத்துருக்கேன் வருமா வராதா, இப்படி தான் இருக்கும். அப்புறம் குழந்தை விஷயங்கள், இப்படி எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் நிறைய இருக்கும்.
ம்.
பொதுவாக அதுதான் வந்து கேள்வியில் வரும். பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர் நோ கொஷின் தான் நிறைய இருக்கும்.
வீடு வாங்கலாமா வேணாமா, விற்கலாமா?
ஆமாம், வாங்க கிடைக்குமா கிடைக்காதா, அவ்வளோதான். ஏன்னா அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். அது பிரசனத்தில் அதிகமாக வரக்கூடிய விஷயங்கள் அதான்.
ம்.
பிரசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் சொல்ல முடியுமானா முடியும். ஆனால் அது பிரசனம் இல்லை.
பிரசன்னம்ன்றது இந்த கணத்தில் சொல்கிறது தான். ஆனால் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் சொல்லிட முடியும். உங்கள் கையில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கிறத வச்சு நம்ம ஒரு கணக்கு போடலாம்ல.
ம் ம்
இப்போ ஒரு பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கிட்டு கார் வாங்கலாமா பைக் வாங்கலாமான்னு கணக்கு போடலாம். பட் நாளைக்கு எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ இன்னைக்கு வச்சுட்டு நம்ம பிரசன்னம் பார்க்கலாம்.
ம்
அது சாத்தியமான ஒரு விஷயம்தான். பொதுவான கேள்விகள் எல்லாமே எஸ்ஆர்னோ கொஷின்ஸ் தான் பிரசன்னத்தில் மோஸ்ட்லி வரும். நீங்கள் இப்போது ஐபிஎல் போயிட்டுருக்கா, ஓகே எந்த டீம் ஜெயிக்கும், ஓகே யார் வந்து அது வருவாங்க, இதெல்லாம் பிரசன்னத்தில் எஸ்ஆர்னோ தான் சொல்ல முடியும். ஆனால் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி தான் நம்ம வந்து சொல்லணும்.
அதுக்கு எது தேவைப்படும் டீட்டெயில்டாக ஆய்வு பண்ண?
டீட்டெயிலுக்கு கண்டிப்பாக அவங்களோட தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக வேணும். பிரசன்னத்திலே பார்க்கலாம்னா தாராளமாக பார்க்க முடியும்.
ஆனால் ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியாது.
அப்போ ரொம்ப துல்லியமாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய பெயர், அவங்களுடைய கட்சி, இப்போ அரசியல் அப்படின்னா அந்த கட்சி, அவங்க பெயர், அப்புறம் அந்த டைமிங், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு கண்டிப்பாக சொல்லிட முடியும். ஏன்னா நம்ம எல்லாமே நம்பராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதற்கான பலன்களை பார்க்கும்போது தாராளமாக சொல்லலாம்.
மிக சிறப்பு சார், நன்றி சார்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.